வாட்ஸ்அப்பில் வரும் அனைத்து தகவல்களையும் அப்படியே நம்பிவிடக் கூடாது என News7 Tamil தொலைக்காட்சி பொறுப்பாசிரியர் சுகிதா சாரங்கராஜ் தெரிவித்துள்ளார். சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் மாநகர நூலக ஆணைக்குழு மாணவர் வாசிப்பு மன்றம் சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கான படைப்புத்திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் News7 Tamil பொறுப்பாசிரியர் சுகிதா சாரங்கராஜ் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். அப்போது அவர் பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவித்தார். திறமையை வளர்த்துக் கொண்டால்தான் ஊடகத்துறையில் நிலைத்திருக்க முடியும் என்றும் அவர் கூறினார்.
தளத்தில் பெண்களுக்கான ஸ்பேஸே இல்லாமல் இன்னும் இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். ஆனால் நீங்கள் வந்து அந்த இடத்துல தவிர்க்க முடியாத ஆளாக இருக்கணும் அப்படின்னா உங்களை நீங்கள் டெய்லி சண்டை செய்யணும், அப்டேட் பண்ணிக்கணும், நீங்கள் உங்களை தகுதிப்படுத்திக்கணும். அந்த இடத்துல நீங்கள் வந்து யாரையும் மேட்ச் பண்ண முடியாத காம்படிட்டராக நிற்கணும். என்னால் நிற்க முடியும், என்னால் இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஃபேஸ் பண்ணுற இதுக்கு வந்து நீங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணணும். அந்த சர்வைவல் ரொம்ப முக்கியம். என்னடா இவங்க பயமுறுத்துறாங்களே அப்படின்னு சொல்லாதீங்க. எந்த ஃபீல்டுக்கு போனீங்கனாலும் இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த ஃபீல்டில் வந்து அதை ஃபேஸ் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். எந்த ஃபீல்டும் இன்னைக்கு சும்மாலாம் கிடையாது, எல்லா ஃபீல்டுலேயும் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஸோ அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் தயாராகி வரணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நான் பார்க்குறது வந்து எந்துவாக உள்ளே வரீங்க, வந்து தான் ஜாப் ஒர்க்கு, இதுதான் நம்ம பேட்டர்ன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதில் வந்து ஒரு தேக்க நிலையை பார்க்குறேன். அப்புறம் தமிழ் மீடியா தான் சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா தமிழ் நல்லா பேசவும் எழுதவும் ரெண்டுமே ரொம்ப முக்கியம். சோஷியல் மீடியாஸில் வந்து சண்டை செய்கிறதையும் இக்னோர் பண்ணிடுங்க, தயவு செய்து அதை பண்ணாதீங்க. அது உங்கள் நேரத்தை சாப்பிட்ரும். அதுக்கு பண்ணுறதுக்கு ஒரு நல்ல தீசிஸ் பேப்பர் ஒன்றா படித்து உங்களுக்கு உங்களோட அறிவை வளர்த்துக்கிட்டு நீங்கள் போய்க்கலாம், அங்கே போய் சண்டை செய்கிறத விட. ஆனால் என்னுடைய பெரிய விஷயம் என்ன சொல்கிறேன்னா, ஃபேமிலி குரூப்பில் வரக்கூடியது எல்லாத்தையும் நம்பாதுன்னா மற்ற குரூப்பில் வரதை நம்பலாமான்னா எந்த குரூப்பில் வர்றதையுமே நம்பாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னு ஒன்று புதுசாக வந்திருக்கு. அந்த யூனிவர்சிட்டிக்கு வந்து எங்கேயுமே வந்து ஆஃபீஸ் கிடையாது, எல்லாமே வந்து ஃப்ளோட்டிங் ஆஃபீஸ் தான். அதாவது ஒர்க் ஆஃப் எல்லா மாதிரி நம்ம மொபைல் தான் அதுக்கு ஒர்க் ஆஃப் எல்லாம். அங்கே வந்து நிறைய செய்திகள் வரும். அதை வந்து குறைந்தபட்சம் ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த ஃபோட்டோவை வந்து நீங்கள் உங்களோட மொபைலில் கூகுள் லென்ஸ் இருக்கு இல்லையா, கூகுள் லென்ஸில் ரிவர்ஸ் சர்ச் இமேஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். நீங்கள் கூகுள் லென்ஸில் போட்டு சர்ச் பண்ணிங்கனாலே அது வந்து ஃபேக்ட் செக் பண்ணியிருந்தால் ஃபேக்ட் செக்கோட ஆர்கனைசேஷனோட பேரோடையே ஃபஸ்ட்லேயே வரும். ஃபேக்ட் செக் பண்ணப்படலை அப்படின்னா அந்த செய்தி வேறு வேறு தளங்களில் வேறு வேறு மாதிரியாலாம் வந்திருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.